ஸ்ரீ குரவே நமஹ. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். இன்றைய பதிவில் நம்ம 2026ஆம் ஆண்டு மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த மேஷ ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பல விதத்துல இந்த ராசியினுடைய ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்திற்கு முதலாவதாக இருக்கக்கூடியது. இந்த ராசியில தான் அசுனி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் உள்ளடங்கிய ராசி தான் இந்த மேஷராசி. இந்த மேஷராசியினுடைய குணாதிசயம் எடுத்த காரியத்தில் வெற்றி, வைராக்கிய வெற்றி, அதாவது விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படின்ற அடிப்படையில் இந்த மேஷராசிக்காரர்கள் எல்லாம் மிகுந்த வைராக்கியத்தோட, திடசித்தோட, திட சிந்தனையோட எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இவர்கள் பெறுவார்கள். இயற்கையான குணாதிசயம் கொண்டது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மேஷராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது அங்காரகன். அங்காரக பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்து இந்த ஆண்டை துவங்க இருக்கிறார். இந்த ராசிக்கு என்னெல்லாம் பலன்கள், சிறப்பான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இல்லறம், இல்லற மேன்மை, இல்லறத்தில் இது நாள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், அதாவது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து அவங்களுடைய அந்யுன்யம் மேலோங்கும், அவர்களுடைய ஒற்றுமை மேலோங்கும். இந்த ஒற்றுமையினால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். நண்பர்களால் ஏற்படுகின்ற தொல்லைகள் அகலும். இது நாள் வரை ஏமாற்றிய நண்பர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். 2026ஆம் ஆண்டு மிகுந்த ஒரு விசேஷமான ஆண்டாக இருக்க போகிறது. மேலும் பலவித நன்மைகளை பெறப் போகிறீர்கள். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் ஆக்கத்தொகையும் கிடைத்து ஆகப்பெரு சிறந்த கல்வி நிலையங்களில் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். வெளிநாடு வெளிநாட்டு பயணங்களால் நன்மை மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகிறது. கலைஞர்கள், நடிகர்கள், உச்ச நட்சத்திரங்கள் இவங்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டு முழுவதும் பலவித தடைகள் ஏற்பட்டு விலகும். இந்த ஆண்டு இவர்களுக்கு சவாலான ஆண்டாக இருக்க போகிறது. என்ன இருந்தாலும் இவர்கள் சிறப்பான முறையில் வெற்றியை பதிவு செய்வார்கள்.
அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு உன்னதமான ஆண்டாக இருக்க போகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சூரியன் குரு சப்தம பார்வையோட சிவராஜ யோகத்தோட இந்த ஆண்டு ஆரம்பிக்க இருக்கிறது. அதன் பொருட்டு உங்களுக்கு இந்த பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் பலவித நன்மைகளையும் மேன்மைகளையும் தரக்கூடிய இந்த ஆண்டில் திருமணம், தடைப்பட்ட திருமணம், தாமதமான திருமணங்கள் இது எல்லாமே நல்ல முறையில் நடைபெற இருக்கிறது. மேலும் அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு ஏற்ப தற்போது தசாபுத்தி நடைபெறுவதற்கு ஏற்ப பலன்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. திடீர் பணவரவு, திடீர் கோடீஸ்வர யோகம், பூர்வீக சொத்து விற்கவே முடியல அப்படின்னு நினைச்சிருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த லாபத்தோட விற்று கைக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை லாபகரமான முதலீடு செய்ய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இவர்களுக்கு 1, 3, 5, 9 இந்த எண்கள் நல்ல சிறப்பை தரக்கூடியது. இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை நல்ல சிறப்பான நிகழ்வை தரக்கூடிய நாளாக இருக்கும். இவர்கள் பயன்படுத்தக்கூடிய கலர், அதாவது செந்நிறமான இருக்கக்கூடிய ஒரு துணியை இவர்கள் வாழ்வில் எப்போதும் கூடயே வைத்திருப்பது இவர்களுக்கு நன்மையையும் மேன்மையும் தரும். ஃபினான்ஸ், அதாவது தன வரவுகள், அதாவது பணத்தையே தொழிலாக செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல மேன்மை பொருந்திய ஆண்டாக இருக்கக்கூடியது. நல்ல அமைப்போட தன வரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சில சில தடைகள் இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய அருளால இவர்களுக்கு தடைகள் நீங்க பெற்று பரம்பொருளின் கருணையால இவர்களும் வெற்றி வாழ்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார்கள். மாதம், அதாவது இந்த ஆண்டு முதல் 3 மாதங்கள் பலவித சிக்கல்களை சந்தித்து அதன் பிறகு பலவித நன்மைகளை பெறக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள், மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் விநாயகரை வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் அகன்று மிக விரைவாக மேன்மையான பலன்களை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு சார்ந்த இடத்துல வந்து பலவித சிக்கல்கள் இருக்கும். உடல் ரீதியாக பலவித தொல்லைகள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அதனால் அவர்கள் விநாயகரை வழிபாடு செய்யும் போது நல்ல மேன்மையான பலன்களை அவர்கள் அனுபவிப்பார்கள். பரணி நட்சத்திரம், இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எப்போதும் சதா சர்வ காலமும் எனக்கு வேணும், எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணுமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் கேட்பதை கேட்ட மாத்திரத்திலேயே தர காத்திருக்கிறது இந்த பரம்பொருள். அவர்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். புதிய புதிய வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நகைகள், புதிய ஆடைகள், புதிய வாகனங்கள், புதிய வீடுகள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த தடைகள் அகன்று இதன் பிறகு இந்த 2026 முழுவதும் நல்ல மேன்மை தரும். பொருளாதார மேன்மை, தன மேன்மை, அவரவர் செய்கின்ற தொழிலிலே மேன்மை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுவார்கள். ஸ்ரீ குருவே நமஹ. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பரிகார தலமாக இந்த ஆண்டு முழுவதும் எந்த கோயிலுக்கு சென்றால் நன்மையாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமியை சென்று வழிபாடு செய்யும் போது, அதாவது வியாழக்கிழமை அன்று திருவிடை மருதூர் அப்படின்ற கும்பகோணத்தில் அருகில் உள்ள திருவிடை மருதூர் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்யும் போது இவர்களுக்கு வாழ்வில் ஏற்படுகின்ற அத்தனை தடைகளும் நிவர்த்தியாகி இவர்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை எல்லாம் வல்ல அந்த பரம்பொருள் தருவார். ஸ்ரீ குருவே நமஹ. மீண்டும் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ ராஜயோகி ஸ்ரீ அகத்தீஷா. வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்கப் பெறட்டும்.